அந்த காலையினை கட்டாயம் முடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவகங்கை மாவட்டம் வட மஞ்சு விரட்டு ஆரம்பித்த நாள் முதலாய் அன்று முதல் இன்று வரை சிவகங்கை சீமைக்கு தனி சிறப்பை பெற்ற, மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத சோழம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் ஊர் உளத்தான்பட்டி முன்னோடி குரு சிவா அவர்களது வெள்ளை காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு செம்மூர் SMA Muniyandi சுவாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா? அப்ப அந்த மாடுகளை கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காந்து தள்ளி உட்காந்துக்கணும். கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நைத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை கட்டாயம் முடிந்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் தலை சிறந்த காளைகளை எதிர்கொண்டு சென்ற இடமெல்லாம் சோளம்பட்டிக்கு தனி சிறப்பை பெற்ற சோளம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விழா குலத்தினுடைய முன்னாள் ஒன்றியத்தினுடைய கவுன்சிலர் we பாக்கியம் அவர்கள் சார்பாக 501, மேலப்பிடாவூர் போஸ் மகேஸ்வரன் நவீன் செல்வா அவர்கள் சார்பாக 501. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்த குவிந்த வந்தவர்கள.
மேலும் இந்த மாட்டிற்கு பரிசு தொகையாக விழா கமிட்டி வழங்கக்கூடிய பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 5001. காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்ற அறிவிக்கப்படும். மாட்டை விட்டுருங்க. சோளம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள் வெற்றி பெற்றது அறிவிக்கப்படுகிறது.
மேடைக்கு முன்னாடி கிட்ட நிக்காதீங்க, சைடுல மேடைக்கு முன்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் விலகிக்கங்க. டேய் தம்பி ஏறி உட்காந்துருக்கேன், இறங்குடா. மேடைக்கு முன்னாடி விலகிக்கங்க. அடுத்த மாட்டை.
தற்சமயம் களமிறக்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் ஊர்குளத்தான்பட்டி முன்னோடி குருஸ்.